நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய முதல் நாளான இன்றிலிருந்து ஆண்டாள் நாச்சியார் அருளிய பாவை பாடலாகிய திருப்பாவைய மனமுருகி ஒவ்வொன்றாக கேட்டும் பாடியும் இந்த மகத்துவமான மார்கழி மாதத்துல நாராயணனோட அருளை பரிபூரணமாக பெறுவோம். சூடித்தந்த சுடற்கொடியாகிய ஆண்டாள் நாச்சியார் தன்னோட பக்தியால பாவை நோன்பிருந்து அழகிய தமிழ் வரிகள்ல மற்றுமொரு கீதைய திருப்பாவை என்னும் வடிவத்துல நமக்கு தந்தருளியிருக்கார் என்றே சொல்லலாம். இந்த பாசுரங்கள் முழுவதுமே கண்ணனுடைய பெருமைகளை பற்றியும் இறைவனை நாம சென்றடையக்கூடிய மார்க்கத்தை பற்றியும் எளிமையான முறையில நாம் கற்கும்படி நமக்கு தந்தருளி இருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். கண்ணனையே தன்னுடைய காதலனாக கொண்டு அவனையே கணவனாக அடைவதற்கான தவத்தை மேற்கொண்டு இறுதியாக தான் நோற்ற நோன்பின் பயனாக இறைவனுடைய திருவடியை சென்றடைந்த தெய்வ பெண் தான் ஆண்டாள் நாச்சியார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆண்டாள் நாச்சியாரினுடைய பெருமைகளையும் பாவை பாசுரங்களுடைய சிறப்புகளையும் ஆண்டாள் அதன் வழியே நமக்கு என்ன சொல்ல வருகிறார் என்ற விளக்கத்தையும் நாம தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் கேட்க இறைவனின் அருள் நமக்கு நிச்சயமாக வேண்டும். இந்த பதிவுகளை நாராயணனோட அருளோடு நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இன்று நாம் திருப்பாவையினுடைய முதல் பாசுரத்தை இந்த பதிவின் மூலமாக விளக்கமாக தெரிஞ்சுக்க போறோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதா இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளிய முதல் பாசுரம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அற்புதமான தத்துவங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பாசுரத்தினுடைய பொருளை நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் இரண்டு வரிகள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். இந்த வரிகளின்படி மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாள் என்று இந்த மாதத்தினுடைய பெருமையை முதல் இரண்டு வரிகளிலேயே குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். அதாவது மதி நிறைந்த நன்னாள், முழு நிலவு நிறைந்த நாள், நல்ல நாள், நல்ல மாதம், இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்று சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்துல பெண்களே அனைவரும் நீராட தன்னோடு வாங்க என்றபடி சொல்லியிருக்காங்க. நீராட போதுவீர் என்றால் நாம பொதுவாக ஸ்நானம் செய்வோம் இல்லையா, குளிக்க போகிற மாதிரி கிடையாது. நம்முடைய ஆன்ம அழுக்குகளை எல்லாம் துறந்து நாம நம்ம ஆன்மாவை பரிசுத்தமாக செய்து கொள்ளலாம் என்ற பொருள்படும்படி ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அடுத்த இரண்டு வரிகள்ல சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இங்க ஆண்டாள் என்ன குறிப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயர்பாடியினுடைய பெருமைகளை பற்றியும் அங்க இருக்கக்கூடிய வளங்களை பற்றியும் குறிப்பிடுறாங்க. முதல் இரண்டு வரிகள்ல இந்த மாதத்துல நாம என்ன செய்ய போறோம் என்பதை சொல்லியிருக்காங்க. அதாவது அகத்தூய்மை புறத்தூய்மை இது ரெண்டையும் நாம கவனிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த இரண்டு வரிகள்ல சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால். இங்க என்ன குறிப்பிட்டு சொல்ல வர்றார் என்பதை பார்க்கும் பொழுது செல்வ வளம் நிறைந்த குழந்தைகளை தன்னோட கூப்பிடுறாங்க ஆண்டாள் நாச்சியார். அதாவது செல்வம் இருந்தால் இறைவனை நிராகரிக்க கூடாது, அங்க இருக்கக்கூடிய அகந்தையை ஒழித்து எந்த நிலையில இருந்தாலும் இறைவனை சதா வழிபட வேண்டும் என்ற எண்ணத்துல செல்வ சிறுமீர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அனைவரும் தன்னோட நாராயணனை வழிபாடு செய்ய வாருங்கள் என்று சொல்றாங்க. அதோட இந்த இடத்துல ஆயர்பாடி மிகவும் செல்வ வளம் நிறைந்த இடமாக இருக்கக்கூடியது என்பதை பற்றியும் தெளிவாக பதிவு செய்திருக்காங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இங்க நந்தகோபன் நல்ல கூர்மையான வேல் கொண்ட படை தளபதி. அதாவது பகைவர்களால நமக்கு ஆபத்து நேர்கின்ற கஷ்டமான காலத்தின் போது கடுந்தொழில் செய்கின்ற கூர் வேலை கொண்டுள்ள நந்தகோபன் என்றும் அவரது மகனான குமரன் என்றும் கண்ணனை வருணித்தபடி இந்த பாடல் வரிகள் அமைந்திருக்கு. ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். இந்த வரிகள்ல அவருடைய தாயாரான யசோதை ஏராந்த கண்ணி, அதாவது அழகிய கண்களை உடையவர் என்று குறிப்பிட்டு பாடியிருக்காங்க. பொதுவாகவே பெண்களை பற்றி சொல்லும் பொழுது அவங்களுடைய கண்களை பற்றி வர்ணித்து கூறுவது எல்லாருக்கும் வழக்கம்தான். அந்த வகையில ஏராந்த கண்ணி, அதாவது அழகிய கண்களை உடைய யசோதா என்று கண்ணனுடைய அன்னையை வர்ணித்து கூறுவதோடு இந்த இடத்துல கண்ணனையும் இளம் சிங்கம் என்று வர்ணித்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை சிங்கம் என்று கூறியிருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல பெருமாளனுடைய தோற்றம் இளம் சிங்கம் போல அமைந்திருக்கு என்பதை சொல்லியிருக்காங்க. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். இந்த வரிகள்ல தன்னுடைய அழகான கண்களின் பார்வையினால இந்த உலகத்தோர் அனைவரையும் வாழ வைக்கக்கூடிய கண்ணன் என்றபடி அவருடைய அற்புதமான திருவதனத்தை பற்றியும் அவருடைய அழகான கண் பார்வையை பற்றியும் இந்த இடத்துல பதிவு செய்திருக்காங்க. ஆண்டாள் நாச்சியார் கண்கள் என்பதை அனைவருக்கும் வருணித்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே ஒருவரோடு நாம பழகும் பொழுது அளந்து பழகணும்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி மனிதர்களை எப்படி அளப்பது என்றால் அவர்களுடைய பார்வையை வைத்துதான் நம்ம அளக்க முடியும். அதன் மூலமாகவே அவங்க எப்படிப்பட்டவங்க என்பதை பற்றி நாம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டு பார்வையை பற்றின வருணனைய கூறியிருக்காங்க. தன்னுடைய கண் பார்வையினால அகில உலகத்தையும் வாழ வைக்கக்கூடிய கண்ணன் என்று இந்த இடத்துல ஆழமாக தன்னோட கருத்தை பதிவு செய்திருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த இடத்துல எம்பெருமானுடைய நாமங்கள்லேயே நாராயணன் என்பதுதான் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. அந்த உயர்ந்த நாமத்தை இந்த இடத்துல பதிவு செய்திருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். பெருமாளை நாராயணா என்று நாம தொடர்ந்து சொல்வதனால நமக்கு வைகுந்த பதவி கிடைக்கும் என்றும் நமக்கு பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணன் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் தந்தருள்வார் என்றும் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய், பாரோர் எல்லாம் புகழ நாம் நாராயணனை தொழுது அவர் பாதங்களை சரணடைவோம் என்பது இதனுடைய பொருளாக அமைந்திருக்கு. இந்த திருப்பாவை பாசுரங்களினுடைய மற்றொரு சிறப்பு என்ன என்று பார்க்கும் பொழுது, இந்த திருப்பாவை பாசுரத்தை நாம இந்த மாதம் முழுவதும் பாராயணம் செய்து வந்தோமேயானால் வைகுந்தத்துல இறைவனின் பாதங்கள்ல நமக்கொரு இடம் நிச்சயமாக கிடைக்கும். முதல் பாசுரமான இங்க மார்கழி திங்களினுடைய பெருமைகளை பற்றியும் நந்தகோபனை பற்றியும் அவருடைய தாயாரான யசோதையை பற்றியும் அவர் வாழக்கூடிய அந்த ஆயர்பாடியினுடைய வளமையை பற்றியும் ஒரு அறிமுக படலமாக ஆண்டாள் நாச்சியார் முதல் பாசுரத்தை அமைத்திருக்காங்க. ஓம் நமோ நாராயணாய. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனல்ல வரக்கூடிய திருப்பாவை பாசுரங்களை தொடர்ந்து கேளுங்க. அதோட இந்த பதிவை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.